திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம் ஊராட்சியில் சுமார் 37 லட்சம் மதிப்பீட்டிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், 60 வயது கடந்த அனைவருக்கும் முதியோர் உதவித்தொகை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், தகுதியுள்ள அனைவருக்கும் முதியோர் உதவித்தொகை கிடைக்க செய்வதில் தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதியாக உள்ளார் என்றும் தெரிவித்தார். பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர், சுகாதாரம், சாலை வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிட இந்த அரசு தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். திண்டுக்கல் நகர், தாடிக்கொம்பு, நத்தம், வடமதுரை, பழனி, ஆயக்குடி, ரெட்டியார்சத்திரம், ஒட்டன்சத்திரம் மற்றும் கொடைக்கானல் ஆகிய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட 43 கோயில்களில் பாதுகாப்பு பணியிடங்களுக்கு தகுதியான முன்னாள் படை வீரர்கள் உடல் தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்து ஒப்பந்த ஊதிய முறையில் பணி நியமனம் செய்வதற்காக நேர்காணல் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். முன்னாள் படை வீரர்கள் தங்கள் விருப்ப விண்ணப்பத்தினை அசல் படை விலகல் சான்று மற்றும் அடையாள அட்டையுடன் உதவி இயக்குனர் முன்னாள் படை வீரர் நல அலுவலகத்தினை நேரில் அணுகி பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். வேடசந்தூர் சேனன்கோட்டையில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் கீழ் முருங்கை இலை முதன்மை பதப்படுத்தும் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையத்தில் முருங்கை இலை பதப்படுத்துவதற்கான இயந்திரங்களுடன் கூடிய உட்கட்டமைப்புகள், 17 மெட்ரிக் டன் குளிர்பதன கிட்டங்கி, 1000 மெட்ரிக் டன் சேகரிப்பு கிடங்கு, 60 மெட்ரிக் டன் எடைமேடை ஆகியவை உள்ளன. இங்கு முருங்கை இலை பொடி, காய் பொடி, சூப் பொடி தயார் செய்தல், வேளாண் விளைபொருட்களை பதப்படுத்துதல், மதிப்பு கூட்டி விற்பனை செய்தல் போன்ற செயல்பாடுகள் நடைபெறுகிறது என்றும், முருங்கையில் காய், இலை, பூ உள்ளிட்ட அனைத்தும் இந்த மையத்தில் கொள்முதல் செய்யப்படுவதாகவும், பருவ காலங்களில் விளையும் முருங்கையை வெளிச்சந்தையில் குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்யப்படுவதால் விவசாயிகளுக்கு சரியான விலை கிடைப்பதில்லை என்பதால் இம்மையத்தில் பதப்படுத்தி மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்த முருங்கை சாகுபடி செய்யும் விவசாயிகள், காய்கறி மற்றும் பழங்கள் சாகுபடி செய்யும் விவசாயிகள் சேனன்கோட்டையில் அமைந்துள்ள முருங்கை முதன்மை பதப்படுத்தும் நிலையத்தை அணுகி பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தமிழ் தொண்டாற்றி வரும் தமிழ் ஆர்வலர்களுக்கு பெரிதும் ஊக்கமளிக்கும் வகையில் தமிழ்ச்செம்மல் விருது தமிழ் வளர்ச்சித்துறையால் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்விருதுக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள தமிழ் ஆர்வலர்களை தேர்வு செய்து மாவட்டத்திற்கு ஒருவர் என்ற முறையில் தமிழ்ச்செம்மல் விருதும் விருதாளர்கள் ஒவ்வொருவருக்கும் விருது தொகையாக ரூபாய் 25,000 வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தமிழ் ஆர்வலர்களிடமிருந்து 2025ஆம் ஆண்டிற்கான தமிழ்ச்செம்மல் விருதுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இவ்விருதுக்குரிய விண்ணப்ப படிவத்தை தமிழ் வளர்ச்சித்துறையின் www.tamilvalarchithurai.com என்ற வலைதளத்தில் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும், விருதுக்கான விண்ணப்ப படிவத்தை உரியவாறு நிறைவு செய்து தன் விவரக் குறிப்பு, நூல்கள் மற்றும் கட்டுரை வெளியிட்டிருந்தால் அது தொடர்பான விவரங்கள், தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகளில் பொறுப்புகளில் அல்லது உறுப்பினராக இருந்தால் அது தொடர்பான விவரம், தமிழ் அமைப்புகளின் பரிந்துரை கடிதம், 2 புகைப்படங்கள், ஆற்றிய தமிழ் பணிக்கான சான்றுகள், வட்டாட்சியரால் வழங்கப்படும் குடியிருப்பு சான்றிதழ் நகல் ஆகியவற்றை இணைத்து திண்டுக்கல் மாவட்ட தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குநர் அலுவலகத்திற்கு வருகின்ற 31ஆம் தேதிக்குள் கிடைக்கப்பெறும் வகையில் அனுப்பி வைக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்தியாவில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களின் தரத்தை உறுதிப்படுத்தவும் தர வளர்ச்சி நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் வகையிலும் தேசிய மதிப்பீடு மற்றும் தரச்சான்று ஆணையம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆணையம் திண்டுக்கல் மாவட்டம் காந்தி கிராமத்தில் மத்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் நேரடியாகவும் இணைய வழியாகவும் ஆய்வுகள் மேற்கொண்டது. இந்த ஆய்வில் பல்கலைக்கழக பாடத்திட்டம், கற்பித்தல் முறை, ஆராய்ச்சி, விரிவாக்கம், நிர்வாகம், புதிய கண்டுபிடிப்புகள் என 7 வகையான பரிமாணங்களில் ஆராய்ந்து 4க்கு 3.58 மதிப்பெண்களுடன் உச்சபட்ச தரக்குறியீடான A++ தர மதிப்பீடு சான்று வழங்கி சிறப்பித்துள்ளது. கிராமங்கள் உயர்ந்தால் நாடு உயரும் என்ற மகாத்மா காந்தியின் கூற்றுக்கிணங்க செயல்பட்டு வரும் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் தேசிய அளவிலான A++ தரச்சான்றிதழை பெற்றுள்ளதால் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களின் வேலைவாய்ப்பிலும் எதிர்கால வளர்ச்சியிலும் மிகப்பெரிய பங்காற்றும் என்றால் அது மிகையல்ல.